நிலைத்தது எது, நிலையற்றது எது, சார்பு உடையது எது, சார்பே இல்லாதது எது என்கின்ற விஷயங்களை ஆராய்ந்து சார்பு உடையதையும் தற்காலிகமானதையும் நிராகாரம் செய்து கொண்டே வருகிறோம். உடம்பு சரியில்லைன்னா நான் சரியில்லை என்று நினைத்தோம். பிறகுதான் இது என்னுடைய உடம்பு என்று அதை ஒரு பொருளாக பார்க்க தெரிகிறது. இப்போ இது என்னுடைய உடம்பு, என்னிலிருந்து பிரியக்கூடிய ஒன்று, அப்படி என்றால் நான் யார் என்கின்ற விசாரம் ஆரம்பமாகிறது. இது என்னுடைய வஸ்திரம், உடை, இது நான் அல்ல. இது என்னுடைய கண்ணாடி, இது நான் அல்ல. அப்ப என் என்று நான் எதை குறிப்பிட்டேன், என்னுடைய என்று நான் எதை குறிப்பிட்டேன் என்று சொன்னால் பிரத்யகாத்மா ஜீவாத்மாவை நான் குறிப்பிடுகிறேன். அப்ப ஜீவாத்மா என்பது ஆத்மாவின் பிரதிபலிப்பாய் பிரதிபிம்பமாய் என்னில் இருப்பது.